Hello guys, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா முட்டை மசாலா கிரேவி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு அடுப்பில் ஒரு பேன் வச்சு எண்ணெய், கடுகு, சீரகம், வெங்காயம் நல்லா வணங்கினதுக்கப்புறம் தக்காளி, மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், கரம் மசாலா, கொஞ்சம் சிக்கன் மசாலா, உப்பு போட்டு நல்லா கலந்து விடுங்க. அதுக்குள்ளே இதுக்கு தேவையான மசாலா நம்ம கிரைண்ட் பண்ணிட்டு வந்துடலாம் வாங்க. இதில் 2 வெங்காயம், 3 தக்காளி, தேங்காய் தேவையான அளவு, 10 பல்லு பூண்டு, 2 துண்டு இஞ்சி, 3 முந்திரி, கசகசா அண்ட் பெருஞ்சீரகம் ஆட் பண்ணியிருக்கேன். இதை நல்லா கிரைண்ட் பண்ணிவிட்டு இப்போ நம்ம வெங்காயம் தக்காளிலாம் நல்லா வணங்கிடுச்சு. இந்த டைமில் நம்ம மசாலாவை இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷம் இதை வேக வைக்கலாம். இதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வேகணும். அதுக்கு மூடி போட்டு கொஞ்சம் நேரம் வேக விடுங்க. ஒரு 5 நிமிஷம் போதும். ஓப்பன் பண்ணி எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா அது பாயிலாக இருக்கணும். இந்த டைமில் நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு தேவையான தண்ணி எவ்வளோ வேணுமோ ஊற்றிக்கிட்டு கொஞ்சம் உப்பு போட்டு கலந்து விட்டுருங்க. நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் மூடி போட்டு ஒரு 15 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம முட்டை மசாலாவை ரெடி பண்ணிடலாம். அதுக்கு அடுப்பில் ஒரு பேன் வச்சு எண்ணெய், மிளகாய்த்தூள், மஞ்சள்தூள், சிக்கன் மசாலா, கரம் மசாலா, கொஞ்சம் போது உப்பு ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதை நல்லா கலந்து விட்டு நம்ம முட்டையை அதில் சேர்த்துக்கலாம். முட்டை சேர்த்ததும் நல்லா கலந்து விட்டுக்குங்க. கலந்து விட்டு மூடி வச்சுருங்க. ஒரு 5 நிமிஷம் போதும். கொத்தமல்லி தூவி அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம முட்டை மசாலா கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இந்த கிரேவி சப்பாத்திக்கு, தோசைக்கு, சாப்பாடு கூட ரொம்பவே சூப்பர் காம்பினேஷனாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதே போல் நிறைய ரெசிபிஸ் உங்களுக்கு தேவைப்படுதுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.